சனிக்கிழமை தோறும் வந்து இவர் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ளான்றது எல்லாரும் விமர்சிக்கிறாங்க. விமர்சனம் சரியான விமர்சனம் தானா?
அது அவர் விருப்பம், அவர் கட்சி. மன வலிமையை இழந்துட்டாரு, வெக்ஸ் ஆயிட்டாரு.
ம்.
மீண்டும் ஸ்டாலின் வருவார், உதயநிதி ஸ்டாலின் அதிகாரத்துக்கு வந்துருவாருங்கிறதுல UPSET ஆயிட்டாரு.
இல்ல, ஸ்டாலின் வந்து நேரடியா விஜய் எதிர்க்காம உதயநிதி சுற்றுப்பயணம் போக வச்சு எதிர்க்கிறாரோ?
சார், விஜய் உதயநிதி ஸ்டாலினுக்கு நிழல் தான் சார். என்னதான் பண்ணாலும் நிழல் தான். நான் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்கிறேன். நீங்க விஜய் வந்து விஜய் வர்சஸ் உதயநிதி சொல்லும் போதே தப்பு விஜய்னு சொன்னேன். இப்போ விஜய் சிஎம் கேண்டிடேட் ஆகி அங்கிள் ஸ்டாலின் சொன்ன பிறகு இது Stalin versus Edappadi, Stalin versus Seeman, Stalin versus Vijay தான்.
இந்த ரேஸ்லாம் ஒரு பக்கம் இருக்குமே, ரேஸ்லேயே இல்லை seeman னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்க. அதாவது அவர் வந்து இந்த சுற்றுப்பயணம் இந்த தேர்தலுக்கான கணக்குகளே பார்க்காம வேற ஏதோ ஒரு விஷயத்துல டைவர்ட் ஆகி போயிட்டு இருக்காரு. அதனால ஒரு கணக்கிலே சேர்த்துக்க தேவையில்லைன்றாங்க.
seeman seeman 17% வாக்கெடுப்பாரு. seeman க்கு போல்ட்னஸ் தான் அவருக்கு வாக்கு வலிமை கொடுக்குது.
ம்.
ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளை நார் நாரா உரிப்புங்கிறது அண்ணாமலை சொல்லி எடுத்த 18% வாக்குல பெரும்பகுதி seeman க்கு வரும். இந்த 18% வாக்குல தான் seeman க்கு பெரிய அளவில் வாக்கு வரும். இதுல seeman மிகப்பெரிய ஜம்ப எடுப்பாரு. seeman 8% வருவாருன்னு நான் தான் சொன்னேன். வேற யாராவது சொன்னாங்கன்னா சொல்லிக்கிட்டு அதை கேளுங்க, நான் மறுக்க வரல.
ஆனா seeman வந்து ntk விசஸ் டிஎம்கேன்றதை தாண்டி ntk விசஸ் டிவிகே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு.
தப்பே இல்லை. 1% இருந்த seeman கமலஹாசன் கூட கம்பேர் பண்ணனால தான் 4% போனார். விஜய் கம்பேரிசன் seeman க்கு லாபம். விஜய் இன்எலிஜிபிள் இன்காம்பிட்டன்ட் சொன்னா விஜயை மையமா வச்சு உருவாக்கப்பட்டிருக்கூடிய மூன்றாவது மாற்று ஓட்டு இருக்கு இல்லையா, அதுல பெரும்பகுதி seeman க்கு வரும்.
ஓகே.
சாக்கடை ஜலம்னாலும் வீடு தீப்பற்றி எரியும் போது அணைக்கிறதுக்கு பயன்படுத்தணும்னு குருமூர்த்தி சொல்லும் போது மோடிஜி இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ள சசிகலா வர முடியாதுன்னு சொல்லி ஜெயித்தவனாச்சே சீமான சிஎம்னு சொல்றானா நடந்துருமோன்னு Edappadi rattled. The battle is fought in the mind of Edappadi Palaniswami. Tom Dick and Harry குப்பம் சுப்பம் எல்லாம் மேட்டரே கிடையாது. வணக்கம். உலக தமிழர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளுவம் வலைக்காட்சியில் தொடர்ந்து உரையாடி வருகிறேன். வள்ளுவம் வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னை பின்தொடருங்கள். வள்ளுவம் வலைக்காட்சி தமிழர்களின் பிரச்சனையை, பொதுமக்களின் பிரச்சனையை வித்தியாசமாக மாறுபட்ட கோணத்தில் அணுகி உங்களுக்கு வழங்கி வருகிறார்கள். வள்ளுவன் தொலைக்காட்சியை தொடர்ந்து கண்டு களியுங்கள். நன்றி, வணக்கம்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
சார், டெல்லிக்கு போறேன்னு சொல்லிட்டு ஹரித்வார் போறேன்னு சொல்லிட்டு போன செங்கோட்டையன் வந்து நேராக அமித்ஷா வீட்டுக்கு போயிருக்காரு. போனாரா, பேசினாரா, என்ன நடந்தது அங்க?
படம் ஒன்றும் வரலையே. நீங்கள் படத்தை போட்டு செங்கோட்டையன் சொன்னார்னா அது செங்கோட்டையனுக்கு வெயிட்டு.
ஓகே.
படத்தை போடாத போது நம்ம அதை வெயிட்டாக எப்படி எடுக்க முடியும்?
ஆனால் ஒரு மூத்த தலைவர் அவர் வந்து அப்படி பொய் சொல்ல மாட்டாருன்ற ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்கு.
செங்கோட்டையனே போய் சொல்ல மாட்டார். நான் செங்கோட்டையனுக்கு வெல்விஷர் தான்.
ம்.
அவரோட நலம் விரும்பி தான் அவர் அரசியலில் சாதிக்கணும்னு நான் நினைக்கக்கூடியவன் தான். அதுக்கு என்னால் கான்ட்ரிபியூஷன்ஸும் என்னால் பண்ணவும் முடியும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. பட் இந்த இடத்துக்குள்ள படம் போட்டு வந்திருக்கும்னா அவருக்கு வெயிட்டேஜ் கூடியிருக்கும்.
ம்.
படம் போடாதது வந்து இன்னும் எடப்பாடி கிட்ட சீட் ஷேரிங் முடியல. சீட் ஷேரிங் வந்து எடப்பாடிக்கும் பிஜேபிக்கும் முடியல.
ம்.
அண்ணாமலை தான் எடுத்த 11.4% வாக்குக்கு 2 ரெட்டலைக்கு ஒரு தாமரை சீட்டு கேட்குறாரு.
ம்.
எடப்பாடி கிட்ட சீட் ஷேரிங்கை முடிக்கிறதுக்கு செங்கோட்டையனை பயன்படுத்துகிற மாதிரி தான் தெரியுது.
ஓகே. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அமித்ஷாவும் சந்திச்சிருக்காருன்றது இவங்க ரெண்டு இவரோட பேச்சுல தெரியுது. அமித்ஷா எதுக்கு ஒரு நீக்கப்பட்ட பொறுப்புல இருந்து நீக்கப்பட்ட ஒருவரை சந்திக்கணுன்ற ஒரு கேள்வியும் எழுது.
சீட் ஷேரிங் முடியல, எடப்பாடி கிட்ட 2:1 சீட்டை கேட்க விரும்புகிறாங்க.
ஓகே. அதை தாண்டி வேற எதாவது கணக்கும் இல்லையா அமித்ஷாவுக்கு? இல்லை அப்படி நடந்தா கூட்டணிக்குள்ள குழப்பங்கள் ஏற்படும்ன்றது அமித்ஷாவுக்கு தெரியும்ல. நான் இபிஎஸ்ஆல வெளியேற்றப்பட்டவர், இபிஎஸ்ஆல நீக்கப்பட்டவர்.
பாராளுமன்ற தேர்தல் எப்படி எடப்பாடிக்கு முக்கியம் இல்லையோ, சட்டமன்ற தேர்தல் அந்த அளவுக்கு பாஜகவுக்கு முக்கியம் இல்லை.
ம்.
அதனால அவங்க இப்படி தான் செயல்படுவாங்க.
ஓகே. இப்போ வந்து செங்கோட்டையனை தொடர்ந்து டிடிவி அவர்களுமே வந்து அமித்ஷாவை போய் சந்திக்க போறான்ற தகவல்கள்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
உண்மையாகட்டு பார்ப்போம். எனக்கு அதில் உண்மைங்கிற மாதிரி எனக்கு தெரியல.
தொடர்ந்து வந்து இந்த மாதிரி அமித்ஷா அவர்களை சந்திச்சுட்டு அதிமுகவுக்குள்ள நிறைய சிக்கல்கள்லாம் போயிட்டு இருக்கு. ஒருவேளை இபிஎஸ் வந்து இல்லை கூட்டணி விட்டு விலகலான்ற முடிவு ஏதாவது எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
விலகுனா அவர் அடி மூணாவது பேர் விலகுனா அண்ணாமலை முயற்சியில சீமானை முன்னிறுத்தி பெரியார் மண்ணில் பெரியாரை மண்ணுன்னு சொன்னதுக்காக ஆடிட்டர் குருமூர்த்தியை முன்னின்று, நிர்மலா சீதாராமனும் பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு சொன்னதுக்காக ஆடிட்டர் குருமூர்த்தி, நிர்மலா சீதாராமன்லாம் மோடிக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் படி மோடி சொன்னால் இவங்க கேட்டு தான் ஆகணும்.
ம். ம்.
சீமான சிஎம்மா முன்னிறுத்தி இப்போ சீமான் சம்மதிப்பாராங்கிற மட்டும்தான் கொஸ்டின்.
Okay okay
அது என்னோட இதில் இருக்குது.
ஓகே.
நான் இதெல்லாம் பாசிபிலிட்டிஸ் தானே.
ம்.
நீங்கள் ஒரு யூகத்தில் கேட்குறீங்க, விலகுனான்னு கேட்குறீங்க, விலகுனா அப்படி இப்படிங்கிறீங்க.
ம். ஓகே
அப்போ இப்படியும் வரலாங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன்.
ஓகே.
ஸோ இப்படி ஒன்று வந்துட்டுன்னா எடப்பாடி வந்து மூணாவது போயிடுவார்.
ம்.
ரெண்டாவது பெரிய கட்சி அவர் தான் இருப்பார்.
ம்.
பட் அவர் அணி மூணாவது பேரும்.
புரியுது புரியுது.
அதுக்கு பயந்து தான் அவர் அண்ணாமலை சீமானை புகழ்ந்து பேசுறத பயந்து ஆர்டி டீம் சீமான மோடி ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாருங்கிறது சொல்லதுக்கு பயந்து தான் வந்துட்டாப்புல. மோடி சொன்னா ஆடிட்டர் குருமூர்த்தி மொத ஆளா வந்து நிற்பாரு, மோடி சொன்னா நிர்மலா சீதாராமன் ரெண்டாவது ஆளா வந்து நிற்பாரு.
ம்.
ஸோ அப்படி ஒரு இது நடந்துருங்கிறதுக்காக தான் அவர் வந்து 18% கிறிஸ்டின் முஸ்லீம் மைனஸ் பிஜேபி சேர்ந்த ஆட்சிக்கு வர முடியாதுன்னு சொன்னவர் ரெண்டாயிரத்தை காப்பாத்துறதுக்கு தான் இந்த இடத்துக்குள்ள செங்கோட்டையனை பயன்படுத்தி பிளவுபடுத்தி சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்கன்னு அச்சப்பட்டு அதில் சான்ஸ் எடுக்க முடியாதுன்னு தான் வந்தார்.
ம். ஓகே.
சீமானேன்னு ஒத்துக்கல. சீமானே 234 தனித்து போட்டு 234 வேட்பாளர்களை அவர் டிக்ளேர் பண்ணிக்கிட்டு திமுக, காங்கிரஸ், பாஜக, அண்ணா திமுக, திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊது உலகங்கள் தொங்கு சதைகள்னு நதி நீரை சிந்து நதி நீரை தடுத்தது தப்பு, இது இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு வேற யாரை விடவும் அந்த ஆபரேஷன் சிந்தூர் விஷயத்துல தமிழ்நாட்டுக்குள்ள பாஜகவை அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
ம். ம்.
பட் எடப்பாடி பழனிசாமி ஆர்டி சசிகலா விஷயத்துல குருமூர்த்தியை மீறி ஜெயித்தாரு, சுப்பிரமணிய சாமி மீறி ஜெயித்தாரு, பாண்டிய மீறி ஜெயித்தாரு, ஜேவிசி ஸ்ரீராம்களை மீறி ஜெயித்தாரு, பொன் ராதாகிருஷ்ணன் மீறி ஜெயித்தாரு. சாக்கடை ஜலம்னாலும் வீடு தீப்பற்றி எரியும் போது அணைக்கிறதுக்கு பயன்படுத்தணும்னு குருமூர்த்தி சொல்லும் போது மோடிஜி இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ள சசிகலா வர முடியாதுன்னு சொல்லி ஜெயித்தவனாச்சே, இவன் சீமான சிஎம்னு சொல்றான், நடந்துருமோன்னு Edappadi rattled. The battle is fought in the mind of Edappadi Palaniswami.
ம்.
அதில் ரேட்டில்டு ஆனவர் தான் எங்களோட முயற்சியிலையும் மோடிக்காக நாங்கள் பண்ணின இதுலையும் 20% ஓட்டு உள்ள வருது. 20% ஓட்டு உள்ள வர்றது நாங்கள் எடப்பாடியை கிளியை ஏற்படுத்தினதுல உள்ள வருது.
ம்.
அந்த கிளியில இருக்கிறவர் வந்து வெளியே போவாரான்னு சொல்ல முடியாது, வாய்ப்புகள் கம்மி. பட் மனப்பூர்வமாக சொல்றோம், seeman தான் பிஜேபி எதிர்ப்பை ஸ்ட்ராங்காக பண்ணிட்டு இருக்கிறார்.
ம்.
சிந்தூர் ஆபரேஷனை கடுமையாக விமர்சிக்கிறது seeman தான்.
ம்.
பட் எடப்பாடி பழனிசாமி அரசியல சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற ஒரு புள்ளியில அச்சப்படுறார். ஃபார் எக்ஸாம்பிள், 2009ஆம் ஆண்டு ஜெயலலிதா விஜயகாந்தோட கூட்டணி போறதுக்கு விருப்பமே கிடையாது.
ம்.
நாங்க என்ன சொன்னோம்னா, ஜெயலலிதாவும் விஜயகாந்தும் சேர்ந்தா 40 சீட்டு போயிரும், உங்களுக்கு தலையே போயிரும்னு கலைஞரை அரசியல் ரீதியாக மிரட்டிட்டோம்.
ம்.
அப்போ அது நடந்துருமோன்னு கலைஞர் வந்து ராமதாஸை ஜெயலலிதாட்ட தட்டி விட்டுட்டாரு. ராமதாஸ் அதில் ஜீரோவாயிட்டார். ஸோ அப்போ சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற ஒரு புள்ளிங்கிறது நடக்காமலே இருக்கலாம். ஆனால் களத்தில் இருக்கிறவன் சான்ஸ் எடுக்க முடியாது.
ம்.
அதே மாதிரி தான் இன்னொரு புள்ளி, நாங்கள் ஜெயித்த ஒரு புள்ளி, திருமாவளவனும் விஜயகாந்தும் சேர்ந்தா 30 சீட்டில் ஜெயலலிதா மூணாவது போயிடுவாருன்னு ஒன்று தினமலரில் சண்முகன்னு ஒரு தேவர் சமூக தம்பி ஒருத்தன் ஹெட்லைன் அடிச்சு விட்டுட்டான்.
ம்.
அது ஜெயலலிதா பதறிட்டாங்க, ஐயோ 30 சீட் 30 இடத்துல நம்ம மூணாவது போயிருமான்னு. உண்மையிலே விஜயகாந்த் ஜாதி கட்சியோட கூட்டணி இல்லை. இப்போ விஜய் வர்றாருல, இவரோட மன வலிமையோட இருந்தார்.
ம். ம்.
ஜாதி கட்சியோட கூட்டணி இல்லைன்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தார்.
ம்.
அது விஜயகாந்துக்கு மன வலிமை, அந்த வலிமை இல்லை விஜய்க்கு. ஜாதி கட்சியோட கூட்டணி இல்லைன்னு அவர் யாரு கூட கூட்டணி இல்லாம தான் இருந்தார்.
ஓகே.
ஒரு வேளையில விஜயகாந்த் திருமாவளவன் கூட்டணி வச்சா 30 தொகுதியில மூணாவது போயிருமோன்னு ஜெயலலிதா அம்மையார் பயந்துட்டாங்க, திருமாவளவன் கூட்டணியில சேர்த்துட்டாங்க.
ம்.
அதே மாதிரி ஒரு வேளையில மோடி சசிகலா விஷயத்துல குருமூர்த்தி எல்லாம் மீறி ரவீந்திரசாமி ஜெயித்தது மாதிரி seeman விஷயத்துல ஒரு வேளையில மோடி சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாருன்னா மூணாவது நம்ம போயிருவோம், நம்ம அணி மூணாவது ஆயிருவோம், 150 இடத்துக்கு மேல மூணாவது போயிருவோம்னு எடப்பாடி பழனிசாமிக்கு அச்சம் இருக்கு. The battle is fought in the mind of Edappadi Palaniswami.
ம். Okay.
Tom Dick and Harry குப்பம் சுப்பம் எல்லாம் மேட்டரே கிடையாது.
ஓகே சார், இப்போ வந்து அதிமுக ஒருங்கிணையணும்னு ஒரு அணியாகவும், ஒருங்கிணைக்கவே முடியாதுன்னு இபிஎஸ் ஒரு அணியாகவும் இருக்காரு. இப்போ அமித்ஷா யார் பக்கம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
அவருக்கு என்ன லாபமோ அந்த பக்கம் அமித்ஷா, பாஜகவுக்கு என்ன லாபமோ அந்த பக்கம் அமித்ஷா.
பாஜகவுக்கு எது லாபம் சார்?
பாஜகவுக்கு எது லாபம்ங்கிறது எடப்பாடி கிட்ட ரெண்டு ரெட்டலைக்கு ஒரு தாமரை சீட்டு வாங்குறது லாபம்.
Okay sir. இது ஒரு பக்கமே இருந்தாலும் விஜய் அவர்கள் வந்து சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள போறாரு. அதாவது 13ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள போறாரு. அந்த சுற்றுப்பயணம் சனிக்கிழமை, வாரந்தோறும் சனிக்கிழமை வந்து ஒரு நாள் இருக்க போகுது. ஒரு நாள் மட்டும் ஞாயிற்றுக்கிழமை இருக்கு. எப்படி பார்க்குறீங்க சார்?
அவர் உரிமை, அவர் இது. திமுக 45% வாக்கெடுத்து ஆட்சிக்கு வரணும்னு இந்தியா டுடே கருத்து கணிப்புகள், மோடி மீண்டும் ஆட்சிக்கு வருவார்னு சொல்லக்கூடிய அதே இந்தியா டுடே கருத்து கணிப்பு 48% வாக்கு திமுக கழகத்துக்கு ஸ்டாலின் தலைமைக்கு வரலாம் சொல்றது.
ஓகே.
என் போன்றவர்கள் எல்லாமே கரெக்டாக சொல்லக்கூடியவங்க. ஸ்டாலின் 48% வருவார்னு பார்லிமெண்ட்ல சொன்னா 47% வந்தார்.
ம்.
இப்போ 45 வருவார்னு நான் சொல்கிறேன். ஸ்டாலின் உறுதியாக வந்துருவாருன்னு சொல்லும்போது நம்ம கட்சி ஆரம்பித்ததே வேஸ்ட்டு, மீண்டும் ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக உதயநிதி ஸ்டாலின் அதிகாரத்துக்கு வராரு, நம்ம தப்பாக ஆரம்பிச்சிட்டோன்னு ஒரு விருப்பம் இல்லாமல் விட்டேத்தியா ஒரு ஆர்வம் இல்லாமல் வச்ச காலம் எடுக்க முடியாமல் ஏதோ பண்ணிட்டு இருக்கிறார்.
ம். ஓகே. ஆனால் அவர் நேற்று கொடுத்த அறிக்கையில் எங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்க மறுக்கிறாங்க, திமுக எங்களை பார்த்து பதறுது, திமுக எங்களை ஒடுக்க நினைக்குதுன்ற மாதிரி ஒரு அறிக்கை.
இல்லை, அது அவர் கிளைம் பண்ணலாமா? நாங்கள் தான் திமுக ஒழிப்பேன். seeman சொல்றாரு, ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளை நார் நாராக உரிப்பேன்.
ஓகே.
பெரியார் படிக்க வச்சான்னா நீ உதவி சீரனுக்கு போடு, காமராஜ் படிக்க வச்சான்னா எனக்கு போடு, இந்த ஆட்சிக்கு வந்து கடற்கரையில் உள்ள இதெல்லாம் தூக்கி தூக்கி வீசுவேன், பேனாச்சில வச்சுப்பாரு, பரந்தூரில் கட்டிப்பாருன்னு சவால் விடுறாருல.
ம். ஓகே.
அதே மாதிரி எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாருல, அதே மாதிரி எங்களை கண்டு திமுக பயப்படுதுன்னு விஜய் சொல்றதும் ஏற்றுக்கொள்ளத்தக்கது.
ஆமாம்.
அவர் அதை தான் கிளைம் பண்ணுவாங்க, மூணு பேரும் அதை தான் கிளைம் பண்றாங்க.
ஓகே. இந்த சனிக்கிழமை தோறும் வந்து இவர் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ளான்றது எல்லாரும் விமர்சிக்கிறாங்க. அது விமர்சனம் சரியான விமர்சனம் தானா?
அது அவர் விருப்பம், அவர் கட்சி மன வலிமையை இழந்துட்டாரு, வெக்ஸ் ஆயிட்டாரு.
ம்.
மீண்டும் ஸ்டாலின் வருவார், உதயநிதி ஸ்டாலின் அதிகாரத்துக்கு வந்துருவாருங்கிறதுல அப்செட் ஆயிட்டாரு.
ஓகே.
அது அப்படிதான் நான் அவரை பார்க்குறேன். அதனால ஆர்வம் இல்லாமல் இருக்கிறார்.
ஓகே. அப்செட்டான விஜய் வேற ஏதாவது கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு.
இது அவர் தான் முடிவு பண்ணணும். பலன் நிரூபிக்காது, அன்டெஸ்டட் not proved, popularity ஹெவியாக இருக்குது, பெரிய தீவிர ரசிகர் பலம் இருக்குது.
ம். ஓகே. ம்.
மீண்டும் ஸ்டாலின் வருவார், அதன் மூலமாக உதய ஸ்டாலின் தான் பலன் பெறுவாருன்னு இந்தியா டுடே கருத்து கணிப்பு என் போன்றவர்கள் கருத்தெல்லாம் சொல்றதுல ரொம்ப அவர் வந்து வெக்ஸ் ஆகி அப்செட் ஆகி இருக்கிறார்.
ஓகே. இது தொடர்ந்து வந்து உதயநிதி அவர்கள் இவருடைய சுற்றுப்பயணத்துக்கு முன்னாடி நேற்று டிசம்பர் 10ஆம் தேதியே சுற்றுப்பயணத்தை தொடங்கிட்டாரு.
உதயநிதி சப்பார்டினேட்டு தான், ஸ்டாலின் தான் லீடர், விஜய் தான் லீடர், seeman தான் லீடர், எடப்பாடி தான் லீடர்.
ம். இல்லை, ஸ்டாலின் வந்து நேரடியாக விஜய் எதிர்க்காம உதயநிதி சுற்றுப்பயணம் போக வச்சு எதிர்க்கிறாரோ?
சார் விஜய் உதயநிதி ஸ்டாலினுக்கு நிழல் தான் சார்.
ஓகே.
என்னதான் பண்ணாலும் நிழல் தான். நான் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்கிறேன். நீங்கள் விஜய் வந்து விஜய் வர்சஸ் உதயநிதி சொல்லும் போதே தப்பு விஜய்னு சொன்னேன்.
ம்.
இப்போ விஜய் சிஎம் கேண்டிடேட் ஆகி அங்கிள் ஸ்டாலின் சொன்ன பிறகு இது Stalin versus Edappadi, Stalin versus Seeman, Stalin versus Vijay தான். இதுதான் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு நிழல் தான்.
இந்த ரேஸ்லாம் ஒரு பக்கம் இருக்குமே, ரேஸ்லேயே இல்லை seeman னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. அதாவது அவர் வந்து இந்த சுற்றுப்பயணம், இந்த தேர்தலுக்கான கணக்குகளே பார்க்காம வேற ஏதோ ஒரு விஷயத்துல டைவர்ட் ஆகி போயிட்டு இருக்காரு. அதனால அவர கணக்கிலே சேர்த்துக்க தேவையில்லன்றாரு.
seeman 17% வாக்கெடுப்பார். சீமானுக்கு போல்ட்னஸ் தான் அவருக்கு வாக்கு வலிமை கொடுக்குது.
ம்.
ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளை நார் நாரா உரிப்புங்கிறது அண்ணாமலை சொல்லி எடுத்த 18% வாக்குல பெரும்பகுதி சீமானுக்கு வரும். தமிழ் பிராமணர்கள் வாக்கு சீமானுக்கு வரும். பிராமண வியாபாரிகளால் பிராமணர்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. பிராமண வியாபாரிகளால் பிராமணர்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. பிராமணர்களை ரவீந்திரன் துரைசாமியால் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். மோடிக்கு ஓட்டு போட்ட இந்து நாடார்கள் வாக்கு சீமானுக்கு வரும். பள்ளர்களே பாண்டியர்கள் பட்டியல் வெளியேற்றங்கிற அடிப்படையில் தேவேந்திரகுல வேளாளர்கள், அயம் நரேந்திரன் இவர் தேவேந்திரன் ஓட்டு போட்ட தேவேந்திரகுல வேளாளர்கள் ஓட்டு சீமானுக்கு வரும். அண்ணாமலையை மாற்றா பார்த்த யாதவர்கள் ஓட்டு சீமானுக்கு வரும்.
ஓகே.
நான் வெள்ளாள கவுண்டர்கள் ஓட்டு எடப்பாடி மீது ஏற்றுக்கொள்ள முடியாமல் மோடியை பிரதமராக போட்ட ஓட்டுகள் சீமானுக்கு வரும். நான் வன்னியர்கள் ஓட்டு எடப்பாடியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் சீமானுக்கு வரும். இப்படி பலவித வாக்குகள் சீமானுக்கு வரும். குறிப்பாக பிராமண சமுதாய வாக்குகள் இந்த 18% வாக்கில் தான் சீமானுக்கு பெரிய அளவில் வாக்கு வரும். இதில் seeman மிகப்பெரிய ஜம்பம் எடுப்பார். seeman 8% வருவாருன்னு நான் தான் சொன்னேன். வேற யாராவது சொன்னாங்கன்னா சொல்லிக்கிட்டு அதை கேளுங்க, நான் மறுக்க வரல. அதே மாதிரி seeman நகர்ப்புற உள்ளாட்சியில் ரொம்ப மோசமாக வாக்கெடுப்பார், அமைப்பு இல்லைன்னு நான் தான் சொன்னேன்.
ஓகே.
திருவொற்றியூரில் 3வது போவார் நான் தான் சொன்னேன்.
ம்.
விக்கிரவாண்டியில் போலீஸ் ஸ்டேஷன் தான் வரும், திமுக பாமக தான் நான் தான் சொன்னேன்.
ம்.
அதே மாதிரி ஈரோடு கிழக்கில் சீமானுக்கு வாக்கை நான் ப்ரெடிக்ட் பண்ணலை. இப்போ தெளிவாக ஜெனரல் எலெக்ஷன் நான் சீமானுக்கு வாக்கை ப்ரெடிக்ட் பண்ணுறேன். அண்ணாமலை நீக்குனதும் ஈரோடு கிழக்கில் பிஜேபி நிற்காததும் சீமானுக்கு பெரிய பூஸ்டாக அமையும்.
ஓகே. ஆனா seeman வந்து ntk வெர்சஸ் டிஎம்கேன்றத தாண்டி ntk வெர்சஸ் டிவிகே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு.
தப்பே இல்லை. 1% இருந்த seeman கமலஹாசன் கூட கம்பேர் பண்ணனால தான் 4% போனார்.
ம்.
விஜய் கம்பேரிசன் சீமானுக்கு லாபம். விஜய் இன்எலிஜிபிள் இன்காம்பிட்டன்ட்னு சொன்னால் விஜயை மையமாக வச்சு உருவாக்கப்பட்டக்கூடிய மூன்றாவது மாற்று ஓட்டு இருக்கு இல்லையா, அதில் பெரும்பகுதி சீமானுக்கு வரும்.
ஓகே.
விஜயை மையமாக வச்சு ஒரு இமேஜினரி ஓட்ஸ் வந்து உருவாகுது. அது விஜய் இன்காம்பிட்டன்ட் இன்கேப்பபிள்னு போயிட்டாருன்னா அந்த ஓட்டு சீமானுக்கு வரும். seeman கமல்ஹாசன் கம்பேரிசன் சீமானை தூக்குனது மாதிரி விஜய் seeman கம்பேரிசனும் சீமானை தூக்கும்.
ஓகே. இன்னொரு பக்கம் போயிட்டு ntk வெர்சஸ் விசிகேன்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் வந்து seeman பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏர்போர்ட் மூர்த்தி விவகாரத்துல தன்னுடைய வழக்கறிஞர் பாசறையை அனுப்பி அவருக்கு ஆதரவா ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க.
பிசிகே கூட்டணி போகக்கூடிய கட்சி, வட தமிழகத்தின் வெற்றி வீரர்கள்.
ஓகே. ம்.
அந்த வெற்றி வீரர் இருந்த அந்தஸ்து சகோதர தொல் திருமாக கிடைச்சிடுச்சு.
ம்.
அது கிடைக்கிறதுக்கு நானே பாடுபட்டேன். 2019 அதை காங்கிரஸில் உள்ள ஒரு லாபி தட்டி பறித்து ராமதாஸ் இருந்தால் தான் இங்கே வந்து 40 சீட்டும் திமுக காங்கிரஸுக்கு கிடைக்கும்னு சொல்லும்போது திருமாவளவன் அங்கே இருக்கணும்னு முயற்சி பண்ணி சுனில் கனகூலு, கனிமொழி பலர் மூலமாக அதை இது பண்ணி ஸ்டாலின் தான் முடிவெடுத்தார், ஸ்டாலின் உட்பட அந்த இடத்துக்குள்ள அந்த வெற்றி வீரரா சீமானுக்கு இவர் திருமா நிற்கிறார்.
ம். ம். திருமா நிக்கிறார்.
திருமா அரசியலுங்கிறது கூட்டணி அரசியலில் வெற்றி பெறான்னு இருக்கிறாரு.
ஓகே.
seeman அரசியலுங்கிறது தனித்து போட்டிங்கிற அரசியல்.
ம்.
ஸோ தனித்து போட்டிங்கிற அரசியலில் ஸ்டாலின் அருந்ததியர் உள்ஒதுக்கீடு இதில் வந்து அருந்ததியர்கள் ஸ்டாலினை கலைஞரை தெய்வமாட்டே பார்க்குறாங்க, ஃபுல்லாக கன்சால்டேட் ஆகுறாங்க.
ம்.
அப்போ seeman அதில் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தி கொடுக்கணும்னு கேட்குறாரு.
ம்.
திருமாவளவன் அந்த இடத்துக்குள்ள கூட்டணி தர்மத்துக்கு தக்கன தான் போக முடியும்.
ம்.
ஏன்னா வெற்றி திமுக கூட்டணியில் கிடைக்குது, வெற்றி பெறா இருக்கிறாரு.
ம். ஆமா. ம்.
அதே மாதிரி பஞ்சமர மீட்பு seeman இருக்கிறாரு. திருமாவளவன் கூட்டணியோட அனுசரித்து தான் அதுக்குள்ள நிற்க முடியும்.
ஓகே.
மேல்பாதி மங்கலம் ஆலய நுழைவை சீமானும் பேசுறாரு, ரவிக்குமாரும் பேசுறாரு. seeman பாமக அதிமுக அதில் ஒரு மாதிரி தயங்கி நிற்கிறனால நானே நுழைவுன்னு பண்றாரு.
ம்.
ஸோ பறையர் சமூக ஓட்டு தொடர்பாட்டு சீமானுக்கும் திருமாவளவனுக்கும் போட்டி இருக்குங்கிறத மறுக்க முடியாது.
ஓகே.
பட் திருமாவளவன் வெற்றி வீரராட்டு கன்சால்டேஷனுக்குள்ள போறாரு.
ஓகே.
seeman கூட்டணி அரசியல்ல திரும்ப எடுக்க முடியாத இஷ்யூஸ் எல்லாம் எடுத்து அவர் போறார். ஸோ இந்த வேறுபாடுகள் அதுக்குள்ள இருக்குது.
ஆனா அந்த வாக்குகளை குறி வைக்கிறார் seeman.
அந்த வாக்குகள் மிகப்பெரிய வாக்கு.
ம்.
காமராஜருக்கு பேக்கிங் கம்யூனிட்டியா இருந்த வாக்கு, எம்ஜிஆருக்கு பேக்கிங் கம்யூனிட்டியா இருந்த வாக்கு, 52, 57, 62 தமிழ்நாட்டின் தலைவிதியை நிர்ணயிச்ச வாக்கு, 77, 80, 84 தமிழ்நாட்டின் தலைவிதியை நிரூபித்த வாக்கு, 2019, 2021, 24 தமிழ்நாட்டின் தலைவிதியை நிரூபித்த ஒரு வாக்கு.
ம். ஓகே. ம். ம்.
அந்த வாக்குக்கு ஒரு முக்கியத்துவம் வந்து சீமானுக்கு அரசியலால் கிடைச்சது.
ம்.
seeman அந்த முக்கியத்துவத்தை அந்த சமூகத்துக்கு ஏற்படுத்தி கொடுத்து அந்த சமூக ஆதரவு இருந்தால் தான் மீண்டும் தான் எழும்பி வர முடியுங்கிறதுக்காக ஒரு அரசியல் பண்ணுறாரு. பேக்கிங் கம்யூனிட்டியாக பறையர் கம்யூனிட்டியை எடுக்கணும்னு நினச்சி மூவ் பண்ணுறாரு. அது சரியான மூவாக தான் நான் பார்க்குறேன். பொது தமிழில் 10-15 ஆதி தமிழர்கள்ல இருந்து 5% பறையர் தேவேந்திரருக்கு இடஒதுக்கீடு உயர்த்தி கொடுக்கணும்னு கேட்கல இருந்து, பஞ்சமநல மீட்புல இருந்து பொன்னையாக அடிக்க சொன்னேன், பறைய ஒன்றை அடிக்க சொன்னேன், பறைய தானே அடிக்க சொன்னேன்னு கம்பீரமாக பேசுறதுல இருந்து, ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுன்னு சொல்றதுல இருந்து, MC ராஜா, அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசனுக்கு முப்பரம் விழா எடுக்கிறதுல இருந்து கிளியர் கட்டாக அந்த மக்கள் வாக்க seeman குறி வச்சு தான் போறாரு.
ஓகே. ரெட்டமலை seeman.
தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னா 3 முறை காமராஜரை வெற்றி பெற செய்த பறையர் சமூகம், 3 முறை எம்ஜிஆரை வெற்றி பெற செய்து சீஃப் மினிஸ்டர் நாற்காலி எம்ஜிஆருக்கு போட்ட பறையர் சமூகம், ஸ்டாலினை 21 வெற்றி பெற செய்து முதலமைச்சராக்கின பறையர் சமூகம் மிக முக்கியமான சமூகம்னு seeman நினைக்கிறாரு. இதுல தப்பு இல்லையே. அந்த சமூகத்துக்கு பெரிய முக்கியத்துவத்தை தானே கொடுக்குறாரு.
ஓகே.
நான் தான் அந்த சமூகத்துக்கு பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்தேன். இப்போ என் சகோதரன் சீமானும் அந்த முக்கியத்துவத்தை கொடுத்து அரசியல் களத்துக்குள்ள வராரு. இன்னொரு சகோதரர் திருமாவளவன் வெற்றி பெறான்னு இருக்கிறாரு. சகோதரரை காலி பண்ணிடலாம்னு நினைக்கும் போது எந்த பலனும் எதிர்பார்க்காம சகோதரருக்கு அது தெரியும், சகோதரருக்காக போரிட்டு பாமக வராம விசிகாவை 2019 திமுக அணியில் இருக்கும்படி செய்தவன் நான், இருக்கும்னு சொன்னவன். 20 சீட்டு திருமாவளவன் மூலமா வடக்க ஸ்டாலின் ஸ்வீப் பண்ணுவாருன்னு 19 சொன்னவன் நான்.
ம்.
இன்னைக்கும் வெற்றி வீரர் திருமாவளவங்கிறதுல எந்த மாறுபட்ட கருத்து எனக்கு இல்லை.
ஓகே சார், கடைசியாக ஒரு கேள்வி. அண்ணாமலை அவர்கள் வந்து டிடிவியும் ஓபிஎஸும் மீண்டும் என்டிஏவில் இணையணும்னு சொல்லியிருக்காரு. அவருடைய கோரிக்கை நிறைவேறுமா?
ஓபிஎஸ் முதல்வர் ஸ்டாலினை பார்த்துட்டாரு, அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை நிரந்தர நண்பர்களும் இல்லைன்னு தெளிவாக பேசிட்டாரு.
ம். ஓகே.
அதே மாதிரி டிடிவி எடப்பாடி பழனிசாமி சிஎம்ஐ மாத்துனா தயாரும்பார். இப்போ எடப்பாடி பழனிசாமி சிஎம் கேண்டிடேட் இல்லாத ஒரு அரசியலை அண்ணாமலை செய்யலாம். சீமானை கன்வின்ஸ் பண்ணணும். சீமானை முன்னிறுத்தி பைப்போலர் உடைக்கலாங்கிறத அண்ணாமலை மோடி கிட்ட கொடுத்தா அவருடைய அரசியல் எதிரிகளையும் அண்ணாமலை முறியடிக்க முடியும். என்ன செய்ய போகிறார் அண்ணாமலை, அதற்கு சீமான் உடன்படுவாரா என்பதெல்லாம் வரும் நாட்கள்ல டிசம்பர்ல தெரியும்.
ஓகே.
டிசம்பர்ல தெரியும். ஐயா குருமூர்த்தி ஐயா அவர்கள் சொல்ற மாதிரி நம்மளும் டிசம்பர்ல தெரியும்னு சொல்லிடுவோம். மதிப்புக்குரிய சத்தியன் குருமூர்த்தி டிசம்பர்ல தெரியும்னு சொல்ல மாதிரி ரவீந்திரன் துரைசாமி அவரும் டிசம்பர்ல தெரியும் கருத்தை சொல்லிடுவோம்.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.